நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றது எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போடுங்க. அது தொடர்ந்து நம்ம வீடியோ போடுறதுக்கு என்கரேஜிங்காக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. நான் உங்களை சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ఫ్రెండ్స్, మీరు ఇంతదాకా సబ్స్క్రైబ్ చేయలేదంటే సబ్స్క్రైబ్ చేసుకోండి. ఆల్రెడీ మీరు సబ్స్క్రైబ్ చేసిన వాళ్ళైతే అట్లీస్ట్ ఒక లైక్ అన్నా చేయండి. நண்பர்களே, லாஸ்ட் வீக் இந்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது ஒங்கோலுக்கு பக்கத்தில் ஒரு வில்லேஜில் குட்டிகள் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம். இந்த வீடியோவை பார்த்து கள்ளக்குறிச்சி பக்கத்துலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். மொத்தம் நூற்றி ஒம்பது குட்டி இருந்தது. மொத்தத்தையுமே நம்ம எடுத்துட்டோம். லைவ் வெயிட்டுக்கு எடுக்கலை, ஜோடி கணக்கில் தான் எடுத்தோம். மொத்தம் நூற்றி ஒம்பது குட்டி. அது நூற்றி ஒம்பது குட்டியில் ஏறக்குறைய ஒரு எழுபது குட்டி மட்டும் ஃபஸ்ட்டில் நம்ம பேசி எடுத்தோம். அந்த எழுபது குட்டியை ஜோடி பதினேழாயிரம் ரூபான்னு சொல்லி எடுத்தோம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు అవైలబుల్గా ఉందని లాస్ట్ వీక్ వీడియోలో పెట్టినాము. ఆ వీడియోని చూసి కள்ளக்குறிச்சி దగ్గర నుంచి ఒక అతని పిల్లలు తీసేదానికి వచ్చినాడు. ఆయన కోసం ఈ పిల్లల్ని మనం తీసినాము. మొత్తం నూట తొమ్మిది పిల్లలు, నూట తొమ్మిది పిల్లల్ని మనం ఎత్తినాము. ఇట్లా డెబ్బై పిల్లలు మొత్తం జత పదిహేడు వేలు అని చెప్తున్నాము. యావరేజ్ ఒక ఇరవై కిలోలకి రావచ్చని మనం అంచనా వేసినాము.
ఏడు, ఎనిమిది, ఎనిమిది, తొమ్మిది, పది, పది, పదకొండు, పన్నెండు, పదమూడు, పద్నాలుగు, పదిహేను, పద్దెనిమిది, పంతొమ్మిది, ఇరవై, ఇరవై, ఇరవై ఒకటి.
మొక్కలు దీపాక మమ్మల్ని తెలంగాణ
ఇవన్నీ మనం మొత్తం ఎత్తింది ఇప్పుడు.
అరవై.
మొక్కలు దీపాక
గమనుండు, మొత్తం ఎత్తిందా అరవై.
మకాలు అరవై.
ఎంత ఎత్తినాం జత?
జత పదిహేడు వేలు.
పెద్ద ఎవరికి ఎత్తుకున్నాం, చిన్న అన్నీ తీసేసి పెద్ద ఎత్తినాం.
చిన్న నలభై తీసేసారు, పెద్ద అరవై ఎత్తాడు.
పెద్ద అరవై వరకు పదిహేడు వేలు అని ఎత్తినాం.
అన్న అంగుళ కొమ్ములు కొట్టి ఎత్తాడు.
ఏం లైవ్ వెయిట్ వస్తాయి మీ లెక్కకి?
మాకు ఈ లైవ్ వెయిట్ వచ్చి ఇరవై మూడు కేజీలు, ఇరవై రెండు కేజీలు కానీ వస్తాయి.
అన్నీ వస్తాయా?
అన్నీ వస్తాయి.
అటు ఇటుగా ఒక కేజీ అటు ఇటుగా.
ఒక కేజీ అటు ఇట్టా
ఒక కేజీ అటు ఇటుగా వస్తాయి.
వస్తాయి.
ఈ పిల్లలు బాగా ఎదిగొచ్చే పిల్లలేనా?
తెగబడి తెగబడి అవుతే ఒక్కోటి ముప్పై కేజీలు, నలభై కేజీలు కానీ వస్తాయి.
ஒரு அறுபது குட்டி சொல்கிறாரு. ஆனால் இதே ரேட்டில் இன்னொரு பத்து குட்டி கடைசியில் எடுத்தோம். மொத்தம் எழுபது குட்டி. ఆయన అరవై పిల్లలు చెప్తున్నాడు. ఇదే రేట్లో పది పిల్లలు లాస్ట్లో ఎత్తినాం కాబట్టి మొత్తం డెబ్బై పిల్లలు. இந்த குட்டிகளை பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பற்றின அப்டேட்டை பார்த்துடலாம். நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பொறுத்த வரைக்கும் இப்போ டாக்ஸின் பைண்டரை ஆட் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதனால் குட்டிகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. இளங்குட்டிகளுக்கு தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம்.
அதில் probiotic, mineral mixture, calcium powder, liver powder எல்லாமே ஆட் ஆகி வரதுனால சப்ளிமெண்ட்ஸுன்னு சொல்லி நீங்கள் எதையுமே தனியாக கொடுக்க வேண்டியதில்லை. சப்ளிமெண்ட்ஸ் மட்டுமே இல்லை, கடலை புண்ணாக்கு, சோயா புண்ணாக்கு, உளுந்து, துவரை, டிஓஆர்பி, மக்காச்சோளம்னு சொல்லிட்டு எல்லாமே அதில் வந்துடுது. மொலாசஸ் உட்பட, சோடியம் பைகார்பனேட் உட்பட, காமன் சால்ட் உட்பட உங்களுக்கு ஏ டு ஜெட் அதில் வந்துடுறதுனால நீங்கள் எதையுமே தனியாக சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. மக்காச்சோளம், புண்ணாக்கு எல்லாமே அரைச்சி உடச்சி வர்றதுனால மாடுகளுக்கும் கொடுக்கலாம், பெட்டாடுகளுக்கும் கொடுக்கலாம். மட்டன் யூனிட்டுக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகும். இருபது பர்சன்ட்டுக்கு மேலே ப்ரோட்டீன் இருக்கிறதுனால வெயிட் கெயின் நல்லாவே வரும். இதில் ப்ரோட்டீனை பேஸ் பண்ணி வெயிட் கெயின் நம்ம கொண்டு வரதுனால உங்களுக்கு கொழுப்பு சேராது, கறி மட்டும்தான் ஏறும். அதே சமயத்தில் இதை மாடுகளுக்கும் பெட்டாடுகளுக்கும் கொடுக்கும்போது ஹெல்த்தை பராமரிக்கிறது மட்டும் இல்லாமல் பால் வளத்தையும் கூட்டும். உங்களுக்கு mineral mixture, probiotic, liver tonic, calcium tonic, toxin binder இது எல்லாமே தனியாக தேவைன்னு சொன்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். நம்ம ஹோல்சேல் ரேட்டில் நிறைய எடுக்கிறதுனால உங்களுக்கு கூடுதலான டிஸ்கவுண்ட்டில் இந்த பொருள் எல்லாமே கிடைக்கும்.
ఏంది నీది?
అప్పా గూడు మండలం తొమ్మిది సేలు సరిపోతున్నాయి. చోళ మండి అట్ట రేటుగా అమ్ముతుంది ఏందని. నిన్న వంద పిల్లలు.
தனியாக ஒரு பத்து குட்டி எடுத்தோன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பத்து குட்டி தான் இது. கலர் கொஞ்சம் கம்மி தான், ஆனால் எல்லாமே இருபத்தஞ்சி கிலோ இருக்கும். நல்லா வளரக்கூடிய இளங்குட்டிகள் தான். ஃபஸ்ட்டில் எடுத்தது அறுபதுலேருந்து அறுபத்தி ஒன்று ஆகிடுச்சு, ஒரு குட்டி எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோம். இப்போ இந்த பத்தோடு சேர்த்து மொத்தம் எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்றுமே ஜோடி வந்து பதினேழாயிரம் ரூபா கணக்காச்சு. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం పది, ఇవి కూడా జత పదిహేడు వేలు అని చెప్పి ఎత్తినాము. మొత్తం డెబ్బై ఒకటి. ఫస్ట్ అరవై అయినాను, దాంతో కూడా ఒక పిల్ల ఎక్స్ట్రా ఎత్తుకున్నాము, అరవై ఒకటి అయింది. ఈ పదితో కూడా డెబ్బై ఒకటి, డెబ్బై ఒకటి జత పదిహేడు వేలు అని చెప్పి ఎత్తినాము. இப்போ நம்ம எடுத்த எழுபத்தி ஒரு குட்டிகளும் கொஞ்சம் நேரம் மேய்ச்சி தண்ணி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு போகிறோம். ஓட்டிகிட்டு போகிறது கூட நம்ம ஆள் தான். இந்த ஏரியாவில் ஒரு ஏரி கரையில் இந்த வீடியோவை எடுத்தேன். அந்த ஏரி கரையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உப்பு பூத்துருக்கு, மினரல் மிக்சர் மாதிரியே இருக்குது. அந்த இடத்துல மேய்கிற குட்டிகள் பார்த்திங்கன்னு சொன்னால் பில்லு மேயுது, அப்பப்போ இந்த உப்பை வந்து சாப்பிடுது. இந்த இயற்கையிலேயே மினரல் மிக்சர் மாதிரி இருக்குது. நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி இருக்கான்றதை நண்பர்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ఫ్రెండ్స్, ఈ ఏరియాలో ఒక చెరువు దగ్గర ఈ మరి తెల్ల తెల్లంగా ఉప్పు గట్ల గట్లగా ఉంది.
దెబ్బ మీద పేరుకుందన్న.
దీని డీటెయిల్ తెలుసుంటే కమెంట్లో చెప్పండి.
పేడ పేడ మీద పేరుకుంది.
ఇది పిల్లలకు మంచిదా, ఇది కాకుండా వేరే దానికంతా ఇది యూస్ అవుతుంది, ఆ డీటెయిల్ ఏదైనా తెలుసుంటే చెప్పండి.
మామూలు గుట్టలు గుట్టలుగా రాదు. అది ఏంటంటే ఒక నురుగుంటది పైనే మన గ్యాస్.
அந்த உப்பு பூத்த ஏரிக்கரையோரம் மேயக்கூடிய இந்த குட்டிகள் எவ்வளோ வளமாக இருக்குன்றதையும் நீங்கள் பாருங்கள்.
இல்லை சார். ரெண்டு,
நம்ம வண்டி வந்துச்சு. இப்போ நம்ம வண்டியில் ஏற்றிட்டு இருக்கிறோம்.
ம்
మమ్మల్ని ఎందుకు తెలంగాణ
నాలుగు. நீங்கள் அங்கே ஒரு ஆள் நில்லுங்க. చెప్తా ఎంత ఏంటి సరిపోతుంది? నాలుగు ఇప్పుడు ఐదు అట.
ఆ మూడు లెక్కవా డ్రైవరా? మూడు ఆరు
అరవం తెలుగు ఒకటే కానీ
ఏడు ఎడతి ఎడతి
కరెక్ట్గా చెప్పు. నీ ఎన్ని?
నవ్వు
తొమ్మిది. కరెక్ట్గా చెప్పు. ఇది మళ్ళీ లెక్కరా మరి.
దస్సు దస్ పది
ఇది కిండలో నీకు
పది
నవ్వు ఉన్న ஒம்பது பத்தாயிரத்து மேலே போன வரைக்கும் கணக்கு வச்சுங்க.
పదకొండు
பதினொன்று,
అన్నా లెక్కేసుకోనా ఎన్ని ఆయన చెప్పు.
பதிமூணு.
పదమూడు పద్నాలుగు పదిహేను పదహారు పదిహేడు. ఆరు పడి పింటేశారు నేను. పంతొమ్మిది ఇరవై
దాన్ని
ఇరవై ఒకటి ఇరవై రెండు
ஒரு சின்ன లాక్కొనరా.
ఇరవై మూడు
மேலே ஏற்றுறது எல்லாமே கொஞ்சம் சின்ன குட்டியாக பார்த்து எடுத்து ஏற்றிட்டு இருக்கிறோம்.
ఇరవై నాలుగు
இந்த மாதிரி சைனிங் இருக்கணும்.
ఇరవై ఐదు
இளங்குட்டி தான்.
ఇరవై ఏడు ముప్పై ముప్పై నాలుగు ముప్పై నాలుగు ముప్పై ఐదు
ம் ஆ அது நாலு இல்லையா? அதானே பிரச்சனை. நாலு இல்லையா? ரெண்டு மாதம் தானே இருக்குது.
ఆరు
நாலு அந்த சிவப்பாக வாங்குவாங்க,
టూ పాయింట్ జీరో కదా. ముప్పై ఏడు.
அந்த கருப்பு தான் எடுப்பாங்க. இந்த இந்த மாதிரினா கூட பரவாயில்ல, அந்த இது எடுக்க மாட்டாங்க. இது கூட கருப்பு எடுக்க மாட்டாங்க. அந்த கருப்பு
முப்பத்தெட்டு இன்னும் ரெண்டு பல்லு.
ஆ.
వెనక పట్టుకో, వెనక పట్టుకో, వెనక పట్టుకో, వెనక పట్టుకో. ఒకటి మళ్ళీ వచ్చేటట్టు చేసుకోవాలి మనం.
మూడు,
షాజాన్ చెయ్యి.
నాలుగు, నాలుగు, ఐదు, లెక్కాసించినప్ప ఆరు,
షాజాన్
ఏడు, పది,
ఎట్లా ఉండియా బురువా
బాగా మేసి నీళ్ళు తాగుంటే బరువు ఉండవు మరి.
కాటాగా లేసును.
పదిహేను, పదహారు,
காலையில் தீனி இல்லாமல் இருந்ததில்ல, அதனால்.
పదిహేను, పద్దెనిమిది,
நீ சொல்றது இந்த மாதிரி இருந்துருக்கும். அப்புறம் ரெண்டாவது பீஸ் போட்டாங்க.
పంతొమ్మిది, ఇరవై,
తోలుకొని రమ్మని, నాలుగు పిల్లలు చూస్తాం, బాగుంటే ఎన్ని ఎన్ని పడతాయి ఎత్తుకుంటారు.
ఇరవై ఒకటి, ఇరవై రెండు,
తోలుకొని ఇటు తోలుకొని రమ్మను.
అందులోకి ఎతనే
ఒరే ఒరే
ఇరవై నాలుగు, ఇరవై నాలుగు,
మూసుకో మూసుకో.
ఇరవై నాలుగు, ఇరవై ఐదు, ఇరవై ఆరు, ఇరవై ఏడు, ఇరవై ఎనిమిది, ఇరవై తొమ్మిది.
పద్నాలుగు వేలు రెండు వందల మేతాపల్లి ఎనిమిది
இந்த குட்டி வரைக்கும் நீங்கள் தனியாக எடுத்து மேய்ச்சிக்கிறீங்களா சார்?
కానీ ఏడేమంటానా పలమనేరు
இந்த குட்டி வரைக்கும் நீங்கள் தனியாக எடுத்து மேய்ச்சிக்கிறீங்களா? இப்போ எத்தனை எத்தனை குட்டி மொத்தம்?
ఎட்டு కుట్టి పద్నాలుగు వేలు రెండు వందలు, ఏడు వేల ఒక వంద
எவ்வளோ சார் அது நம்ம எடுத்தது இப்போ? ஏழாயிரத்தி நூறுரூவா வருது.
పైన.
உங்களுதும் கள்ளக்குறிச்சி தானா?
ఒంగోలు కుట్టి, ఒంగోలు కుట్టి పెద్దండి.
மொத்தம் நூற்றி ஒம்பது குட்டி. அதில் எழுபத்தி ஒரு குட்டி ஜோடி பதினேழாயிரரூவான்னு சொல்லி எடுத்தோம். மீதி இருந்த முப்பத்தி எட்டு குட்டியில் முப்பது குட்டியை ஜோடி பதினாலு எட்நூறுன்னு சொல்லி எடுத்தோம். அது போக மீதி இருந்த எட்டு குட்டியை இந்த கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்த நண்பர் கூடவே இன்னொருத்தர் வந்தார். அவர் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோடி பதினாலு இரநூறுக்கு எடுத்தார். அந்த குட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு குட்டி ஏழாயிரத்தி நூறுரூவா வருது. ஆவரேஜாக பார்த்திங்கன்னா பதினஞ்சு டு இருபது கிலோக்குள்ளே இந்த குட்டிகள் வரும்.
ఫ్రెండ్స్, మొత్తం నూట తొమ్మిది పిల్లలు. దీంట్లో డెబ్బై ఒక పిల్లల్ని జత పదిహేడు వేలు అని చెప్పి ఎత్తినాము. పోను ముప్పై ఎనిమిది పిల్లలు, ముప్పై ఎనిమిది పిల్లల్లో ముప్పై పిల్లల్ని జత పద్నాలుగు వేల ఎనిమిది వందలు అని ఎత్తినాము. అది కాకుండా మిగతా ఉన్న ఎనిమిది పిల్లల్ని ఇంకొక అతను జత పద్నాలుగు వేల రెండు వందలు అని ఎత్తినాడు. ఆ పిల్లలతో మనం ఇప్పుడు చూస్తూ ఉన్నాము. యావరేజ్గా ఈ పిల్లలు పదహైదు కిలోల నుంచి ఇరవై కిలోలలోగా లైవ్ వెయిట్ రావచ్చు.
ఇప్పుడు ఈ పిల్లలు ఎంత ఎత్తింది అఖిల మనం? పద్నాలుగు వేల ఏడు వందల జత.
நான் இதுக்கு முன்னாடி ஜோடி பதினாலு எட்நூறுன்னு சொல்லிட்டேன். பதினாலு எட்நூறு கிடையாது, பதினாலு எழுநூறு. பதினாலு எழுநூறுன்னு எடுத்து முப்பது குட்டியை தான் நம்ம இப்போ ஏற்றிட்டு இருக்கிறோம். ఫ్రెండ్స్, నేను దీనికి ముందు జత పద్నాలుగు వేల ఎనిమిది వందలు అని చెప్పినాను, కాదు పద్నాలుగు వేల ఏడు వందలు. పద్నాలుగు వేల ఏడు వందలు అని ఎత్తిన ముప్పై పిల్లలు మనం ఇప్పుడు ఎక్కిస్తున్నాము. ఇవి వచ్చి ఆ ఎనిమిది పిల్లల కాడికి ఒక మూడు కిలో రెండు కిలోలు వెయిట్ జాస్తి వస్తాయి. இந்த குட்டிகள் நம்ம முன்னாடி எடுத்த எட்டு குட்டிகளை விட கொஞ்சம் வெயிட்டு கூட வரும். ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ கூட வரலாம்.
ఆరు ఏడు మళ్ళీ
పైకి
ఇరవై ఐదు లోపల.
చూస్తా. పైకి పైకి చాలు చాలు, మళ్ళీ పైకి
ఐదు ఐదు ఐదు. ఇంకొకటి అవుతుంది. ఇరవై ఐదు ఆగు. పైకి ఎక్కు.
పైకి ఎక్కుతావు, సైడ్లో వేస్తావు.
అన్ని చేసారా పైగా.
ఇరవై ఇరవై సార్ రేట్.
இந்த குட்டிகளை எடுத்து நம்ம ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு, புதன்கிழமைன்னு நினைக்கிறேன். இப்போதைய அப்டேட் பார்த்திங்கன்னா இந்த குட்டிகள் நல்லா தான் இருக்குது. கொண்டு போனவர் பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் சளி மருந்து கொடுத்துட்டு பிபிஆரும் போட்டிருக்காரு. இப்போதைக்கு நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.